கோடங்கிப்பட்டி கல்லூரியில் களைகட்டிய பொங்கல் விழா. மாரியம்மன் பாடலுக்கு வேப்பிலையுடன் மாணவிகள் உற்சாகமான நடனம். மேலும் சினிமா பாடலுக்கு ஒன்று கூடி நடனமாடிய கல்லூரி மாணவிகள். பொங்கல் என்றாலே பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வரும் நிலையில், குறிப்பாக பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழகத்தில் பெரும்பாலான பள்ளி, கல்லூரி, அரசு அலுவலகங்கள் உள்ளிட்ட இடங்களில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கரூர் மாவட்டம் கோடங்கிப்பட்டி பகுதியில் உள்ள ஸ்ரீ சாரதா நிகேதன் மகளிர் அறிவியல் கல்லூரியில் ஆண்டுதோறும் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டில் மிகவும் உற்சாகமாக கல்லூரி மாணவிகள் மற்றும் பள்ளி மாணவர்கள் ஆட்டம் பாட்டத்துடனும் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியை முன்னிட்டு மாணவிகள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் வண்ணமிகு ஆடையில் கல்லூரிக்கு வருகை புரிந்து கல்லூரி வளாகத்தில் வண்ண கோலமிட்டு பிரம்மாண்ட பொங்கலிட்டு பொங்கலோ பொங்கல் என்று கூறி கோஷம் எழுப்பி விழாவை ஆரம்பித்தனர். அதனைத் தொடர்ந்து கல்லூரி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பணிபுரியும் ஊழியர்களுக்கு என தனித்தனியாக போட்டிகள் நடந்தன. பாட்டிலில் நீர் நிரப்புதல், லெமன் ஸ்பூன், சாக்கு போட்டி, பானை உடைத்தல் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. மேலும் அம்மன் பாடலுக்கு கல்லூரி மாணவிகள் வேப்பிலையுடன் உற்சாகமாக நடனமாடினர். அதனைத் தொடர்ந்து சினிமா பாடலுக்கு கல்லூரி மாணவிகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் என அனைவரும் ஒன்று கூடி உற்சாகமாக நடனமாடி பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடினர்.
Mixmaster Crew.
தாய்மாரே நீ கொஞ்சம் தள்ளி வச்ச ஆத்தா ஒண்ணு மன்னிப்பாளா, தாய்ப்பால் உனக்கு கொக்கோலா தாயோ.
பேசுன என்னண்ணே சாப்பிட்டுட்டு இருக்க? பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்க?
அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேருந்தாக்க வாரேன். பூவு ஒன்னாங்க, பூவு ரெண்டாங்க, பூவு மூணாங்க வாங்க சொன்னேன். அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க
சிறு பேதைதான் உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்களிடம் மாறும் ஏன் வாய் பேசவே.
அள்ளிட்டு தான் வருது.
மராசு கோட்டைய மறி கொழுந்து ஊருக்கு போடணும் கறி விருந்து.
வாங்க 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 வாங்க. அவ்வளோதான் சார். இது யார் கன்ஃபார்ம் பண்ணுங்கடா சீக்கிரம்.
காலையில் ஜாக்கிங் போவாங்களே சார், அது மாதிரி ஓடிட்டு இருக்கு.
இந்த மாதிரி
இந்த சைடு திரும்பி அவங்க.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி.
அப்படியே உட்காருங்க, டான்ஸ் இருக்கு.